கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர். விருத்தர்னா என்ன? விருத்தாப்பியன்னா என்ன வயசு? 60, 65, 70, 80, 90, 100, இதெல்லாம் விருத்தாப்பியம். இந்த விருத்தாப்பியத்திலேயே அந்த உணர்வும் அந்த நினைவும் அந்த தவமும் அது மேலோங்குச்சுன்னு சொன்ன விருத்தரும் என்ன ஆவாரு? பாலராவர். 70 இல்லை, 80 இல்லை, 90 இல்லை, 100 இல்லை, இளைஞனாகவே இருக்கலாம். முடியுமா? முடியும். அது அக அனுபவம். அதனால்தான் அவர் சொன்னார், கபாலம் ஏற்றினால் விருத்தரும் பாலராவர், மேனியும் சிவந்திடும். என சுவாச காற்று யார் ஒருவருக்கு அதிகமாக பிராணன் நிலை பெறுகிறதோ அந்த தேகத்தில் இருக்க ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு திசுவும் மாற்றம் அடையும். உணவால் அடையாத மாற்றத்தை காற்றினாலே அடைய முடியும். காற்று எப்போ குறையுதோ அப்போ தான் ரத்தம் குறையுது. 6, 7 அப்படின்னு வந்ததுன்னா ஹீமோகுளோபின் நடக்கவே முடியாது. குறைஞ்சது 15, 14, 16ஆவது இருக்கணும் ஹீமோகுளோபின் சொல்லுகிற சிகப்பணுக்கள். இதை வள்ளல் பெருமான் வாழ்வியலில் கரிசாலையே தெளிவாக சொல்லியிருக்கார். நாம் யாரும் கரிசாலை பக்கம் போகிறதே கிடையாது.